சிபிஐ வழக்கு விசாரிக்கிற போது அது வந்து மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இல்லைன்றது எல்லாருக்குமே இவருக்கும் தெரியும் தான். இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை பற்றி மாண்புமிகு முதலமைச்சர் எதுக்கு இன்றைக்கி பேசினாங்கன்னா, எதிர்க்கட்சி தலைவர் வந்து இன்றைக்கி வந்து நடைபெறாத சம்பவங்களா அங்கொன்று இங்கொன்று நடக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட விரோத பிரச்சனைகளெல்லாம் சட்டம் ஒழுங்காக கொண்டு வந்து சித்தரிக்கிறார். அதாவது ஒரு தனி மனித பிரச்சனை, ஒரு குடும்பத்தில் ஒரு தகராறு, இல்லை காதல் தனால ஏற்படுகிற தகராறு, குடுக்கல் வாங்கல் ஏற்படுகிற ஒரு தகராறு, இந்த மாதிரி தனி மனிதன பிரச்சனைகளை வந்து சட்டம் ஒழுங்குன்னு சொல்லி ஒரு சித்தரித்து கொண்டு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்ற ஒரு மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் கொண்டு பேசும்போது தான் மாண்புமிகு முதலமைச்சர் எழுந்துச்சு சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பட்டியலிட ஆரம்பிச்சிங்கன்னா நான் சொல்லுவதற்கு என்கிட்டயும் இருக்குன்னு சொல்றதை பட்டியலிடுறாங்க. நான் என்ன கேட்குறேன், ஒரு பிரச்சனையை பேசலாம். இந்த சம்பவம் நட இப்போ தமிழ்நாட்டில் பெரிய அளவில் என்ன சம்பவம் நடந்திருக்கு? நீங்கள் கள்ளச்சாராய விஷயத்தை பற்றி நீங்கள் பேசுனீங்க, ரைட். கள்ளச்சாராயன்றது எல்லா ஆட்சி காலத்திலையும் ஏற்படக்கூடிய விஷயம்தான். ஆனால் நடந்த உடனே அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை அரசு என்ன செய்யுது? சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்போது அடுத்த கட்டம் அரசு இமீடியட்டாக செயல்பட்டா செயல்படலைன்னா தான் அரசியல் பார்வையில் நீங்கள் பார்க்கணும். உடனே செயல்படுறோம்ல, சார்ஜ் ஷீட் போடுறோம், அரெஸ்ட் பண்ணுறோம், தேவை பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்ம வந்து நிதி உதவி கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது தனிப்பட்ட விஷயங்களை எப்படி நீங்கள் சட்டம் ஒழுங்கு சொல்ல முடியுதா? எங்களுடைய ஸ்டாண்டு.
ஓகே, பப்ளிக் ஆர்டர் வேற, தனிப்பட்ட லா அண்ட் ஆர்டர் இன்சிடென்சஸ் வேறன்றீங்க.
இன்சிடென்ட்ஸஸ் வேற, இன்சிடென்ட்டை கொண்டாந்து இவங்க பப்ளிக் ஆர்டராக இவங்க கொண்டு வராரு எடப்பாடி பழனிசாமி.
ஓகே,
இது நெல்லையில் மாவட்ட நீதிமன்றத்தில் கொலை நடந்தது. அதுக்கு பிறகு எல்லா மாவட்ட நீதிமன்றத்திலும் துப்பாக்கி ஏந்திய காவல்துறையை மாநில அரசு வச்சிருக்கிறது. அதே நெல்லையில் ஜாகிர் ஹுசேன் முன்னாள் முதலமைச்சருக்கு வந்து அவர் வந்து உதவியாளராக பணியாற்றியவர்.
பாதுகாவலர்
அவர் அவர் வந்து நான் வக்போர்டு சத்து எனக்கு வந்து அந்த வக்பு வாரியத்துக்கு பிரச்சனைக்காக தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறாரு. எனக்கு கொலை மிரட்டல் இருக்கு, என் உயிர் போகும் என்று மாநில முதலமைச்சருக்கு கடிதம் எழுதினார, போயிருச்சே.
கனிம வளம்
ஜபகர் அலி கனிம வளத்தை பத்தி இது பண்ணாரே, போயிருச்சே. அப்போ இங்க என் மணல் கொள்ளையை தடுப்பதற்காக லூர்து பிரான்சிஸ் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏற்கனவே புகார் கொடுத்தேன், எனக்கு தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு விஓக்கள் வந்து எனக்கு துப்பாக்கி வேணும்னு சொல்லி கேட்பதற்கு அந்த மரணத்திற்கு யார் காரணம்? லூர்து பிரான்சிஸ் தான் காரணம். ஆகவே இந்த அந்த அந்த அலுவலகத்தில் வெட்டி கொண்டாங்களே, யார் பொறுப்பு? ஆக இங்க வந்து தமிழ்நாட்டில் திமுக வந்து அதிமுக ஆட்சியில் என்ன நட கெட்டது நடந்தது, அதுக்கு தான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. அப்ப இந்த ஆட்சியில நடக்குது, அப்ப ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது அதனால குழப்பத்துல தான் நீங்க பயந்து போய் இப்படி பேசுறீங்களா?
ஓ
என்ன உங்களுடைய உள்நோக்கம்? நான் இப்படி கேட்கிறேன் சார், இரண்டு முறை ஒரு அமைச்சரவை, ஒரு அமைச்சர் இரண்டு முறை பதவி நீக்கப்பட்டது திராவிட ஆட்சியில எந்த காலத்துல நீங்க சொல்லுங்க சார்?
பதவி நீக்கம்னா
ஏன் அம்மையார் ஜெயல
ரெண்டு முறை
நீதிமன்றம்
பதவி நீக்கம்னா புரியல.
பதவியை ராஜினாமா பண்ணி திரும்பவும் பதவிக்கு வந்து மறுபடிக்கும் பதவி இழக்கிறது எந்த காலத்துல சார்?
இல்லை செந்தில் பாலாஜி
ஒன்றா ஏங்க ஜெயலலிதாவை ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதாவை தலைவராக கொண்ட கட்சியில் இருக்க ரெப்ரசன்டேட்டிவா நீங்கள் அந்த ரெப்ரசன்டேட்டிவாக வரலன்னா கூட எங்க ஒரு நிமிஷம்
ஓராண்டுக்குள் உடனே டக்குன்னு அம்மையார் ஜெயலலிதாவுக்கு போவார் இவரு. ஓராண்டுக்குள் ஓராண்டுக்குள் நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் கழிச்சு வர்றாரு. திரும்ப எது நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் எதுக்கு போனாரு? ஆறு கோடி ரூபாய் ஓட்டுநர் நடத்துனருக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பண்ணது.
ஏங்க இங்கே பாருங்க, நான் என்னன்றேன், இல்லை இல்லை இது சார் நம்ம ஒரு அட்வொகேட், நீங்கள் நீங்கள் இல்லை ஒரு நிமிஷம் நல்லா பேசுங்க.
இப்ப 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 ஆயிரம் கோடி அப்படின்னா அதனாலதான் சார் இதை சொல்றேன், இல்லாட்டி நான் அமைதியா போயிருவேன்.
நீங்கள் இல்லை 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 நீங்கள் ஒரு அரசியல் கட்சி சார்ந்து பேசுகிறதா பரவாயில்ல, நீங்கள் ஒரு விமர்சகராக வந்து ஒரு வழக்கறிஞராக பேசுகிறீங்க. நான் என்ன கேட்குறேன், எல்லாருக்குமான ஒரே விஷயந்தான். கோர்ட்டு வழக்குகள் நடக்கும்போது அதில் எந்த விதமான ஒரு தடை இல்லாத போது முதலமைச்சர் யாரை அமைச்சராக நியமிக்கிறான்ற அது ப்ரெராகேட்டிவ், அது விட்டுருங்க. நான் கேட்குறேன், இத்தனை முறை திமுக கவர்மெண்ட்டில் வந்து அமைச்சரை மாற்றுறாங்க கொண்டாந்தாங்கன்னு சொல்கிறீங்களே, ஏங்க ஜெயலலிதாங்கிற ஒரு அம்மையார் வந்து கட்சித் தலைவராக இருந்து எப்படி பதவி இழந்து போய் மறுபடியும் பதவி எடுத்துக்கிட்டாங்க? நீதிமன்றங்கள் என்ன சொல்லிச்சுன்னா ஏன் மறந்துட்டு பேசுறீங்க? முத முதல்ல சொத்து குவிப்பு வழக்கும் சரி, அல்லது வந்து ஒரு முதலமைச்சர் வந்து சிறைக்கு போனதுன்றது வந்து இந்த அதிமுக ஆட்சி தான், அதனுடைய தலைவர் தான். அதனால வந்து நீங்கள் மொராலிட்டியை பற்றி திமுக பற்றி பேசுறதுக்கு லோக்கல் ஸ்டாண்ட் admk கிடையாது
உண்மை குற்றவாளியை கண்டறிந்து சொல்லுங்கள்னு சொல்றீங்க. தமிழ்நாட்டில் நம்முடைய காவல்துறை வந்து முதலமைச்சர் கைகளில் தான் இருக்குது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் யார் அந்த சாருன்னு கேட்டதுக்கு நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்கன்னு சொல்றீங்க. அடுத்து விசிகா சிபிசிஐடி கொடுத்ததுக்கு நன்றி தெரிவிச்சாங்க. அடுத்து சிபிஐ கேட்டாங்க, கொடுக்கல. அப்போ அவங்களுடைய உள்ள இருக்கக்கூடிய உள் முரண்பாடுகளை வெளியே சொல்லாம இருப்பதற்காக இன்னைக்கு வெளியில வந்துகிட்டு பாருங்க, அதிமுக பாத்துங்க, அங்க பாஜக கூட்டணி போயிடுச்சு, அதிமுக ஆட்சியில பாருங்க இது நடந்து.
சார். அதாவது இன்சிடென்ட் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் சார்.
உங்க ஆட்சியில என்ன நடந்துச்சு என்பதை வெளிப்படையா சொல்லுங்க.
இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இருங்க, இங்கே பாருங்க ஒரு விஷயம் சார்.
நாங்க எதிர்பார்க்கிறது அது ஒன்னதான்.
சார் என் மாசா ஒரு நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கண்ட்ரோலை நம்மளுடைய கட்டுப்பாட்டை மீறி போகக்கூடிய சட்டம் ஒழுங்கு. நீங்கள் சொல்கிறீங்க இப்போ அண்ணா பல்கலைக்கழகம் சொல்கிறீங்க, இல்லை அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமான சொல்லிங்க, அண்ணா நகரில் உங்கள் admk கார நான் என்ன கேட்குறேன், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவங்களுடைய அலுவலகத்துக்குள்ளே வந்து ஆசிடு ஊற்றின ஆட்சி admk ஆட்சியே, அது சட்டம் ஒழுங்கு. நீங்கள் அது ஒரு இன்சிடெண்ட்டாக நீங்கள் பார்க்க முடியாது. ஏன் அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் அரசோட தொடர்பு கொண்ட கோப்புகளில் வந்து முரண்பாடு இருக்குது. அப்போ ஆட்சி அதிகாரம் என்ன, எங்களுடைய தலைமைனா என்னன்ற ஒரு த்ரெட் பயத்தை காட்டினது admk கவர்மெண்ட். சுப்பிரமணிய சாமி டான்சி கேஸுக்கு வழக்கு போட்டு நீதிமன்றத்துக்கு வராரு. நீதிமன்றத்தை அதிமுக மகளிர் அணியை கொண்டு வந்து என்ன மாதிரியான காட்சி காட்சி அரங்கட்டுனாங்க இவங்க. ரெண்டாவது வந்து சுப்பிரமணியம் சாமி ஏர்போர்ட்ல வந்து டிஎன் சேஷன் பயந்து போய் உட்கார்ந்திருந்தார். டிஎன் சேஷன் வெளியே வர முடியாத அளவுக்கு. இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு. ஆட்சி ஆட்சி நடத்துற கவர்மெண்ட்
அதே நீதிமன்றத்துக்குள்ள ஆறுமுக பெருமாள் ஆதித்தனை மண்டையை உடைச்சு ஒரு நீதிமன்றத்தை சூறையாடியது யாருடைய ஆட்சி?
அது அது that is not the government mister.
உங்களுடைய திமுக ஆட்சி இல்ல.
அது நாமெல்லாம் அன்னைக்கு வக்கீலாக தான் நான் பாருங்க, அதுக்குள்ள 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 நீங்க வந்து நீதிமன்றத்துக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இங்க பாருங்க, இந்த சம்பவம் வேறு, அந்த சம்பவம் இது அரசாங்கமே அரங்கேற்றினது.
ஆக அதை விட்டுருவோம். இந்த ஐந்தாண்டு காலத்துல ரெண்டு ஒண்ணு தானே,
இங்க இருங்க, சுப்பிரமணிய சாமி சப்ஜெக்ட்டுக்கு அரசாங்கம் அரங்கேற்றியது. சசிகலா அம்மையார் ஐஏஎஸ் ஆபீசர் சந்திரலேகாவுடைய இன்சிடென்ட் அரசாங்கம் அரங்கேற்றியது.
சந்திரலேகா
டிஎன் சேஷனை வந்து விமான நிலையத்துக்குள்ள இருந்து உள்ள வராம மறுபடியும் போக வச்சது வந்து அரசாங்கம் அரங்கேற்றியது. இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் இருந்த அந்த தாக்குதல்ன்றது வந்து அது ஒரு ப்ரொவோகேஷன். ஆனா அன்னைக்கு முதுகுதண்டு ஆபரேஷன் செய்து மருத்துவமனையில் இருந்த கலைஞர் அன்னைக்கு இருக்கக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ்ட நான் வந்து பார்க்கறேன்னு கேட்டார். ஆனா சிஜே என்ன சொன்னாரு, நீங்க ஹாஸ்பிட்டல் இருக்கீங்க, நானே ராமச்சந்திராக்கு வரேன்னு சொல்லி வந்தாங்க. இது கவர்மெண்ட் சார். ஆனா இதே ஜெயலலிதா என்ன பண்ணுவாங்க?
பல்லடத்துல மூணு கொலை நடந்துச்சே, ஒரே குடும்பத்துல மூணு பேரை வெட்டி கொண்டாங்களே, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
ஏங்க மறுபடியும் மறுபடியும் பேச சார்.
எப்படி கேட்டா அது தனி மனித கொலைன்றுவாங்க.
கொழா சார் கொழா கொழா அடியில சண்டை தண்ணி பிடி தண்ணி பிடிக்கிறவன் சண்டை தண்ணி பிடிக்கிறவன் வெட்டிப்பான் சார், காதலிக்கிறவன் வெட்டிப்பான் சார், மாடு திருடு போனவன் அடிச்சுப்பான் சார், ஆடு திருடு போனோம் அதெல்லாம் சட்டம் ஒழுங்கா சார்?
இதே அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தா அது அரசாங்க பிழை. சரி, கீரனூர்ல கீரனூர்ல பூமிநாதன் எஸ்ஐ சிறுவர்களை வெட்டி கொண்டார்களே, இது யார் மீது பழியா?
அது சட்டம் ஒழுங்கான்னு கேட்கிறேன் நான். ஏங்க இப்போ சாயங்காலம் சாயங்காலம்
சின்ன பசங்களுக்கு தெரியலையா?
அட்வொகேட் சாயங்காலம் இப்போ பேப்பரில் போடுது ப்ளஸ் ஒன் பையனை காலேஜ் பையன் இது பண்ணிட்டான், இது சட்டம் ஒழுங்கா? ப்ளஸ் ஒன் பையனை காலேஜ் பையன் மர்டர் பண்ணிட்டான் சார், இது சட்டம் ஒழுங்கா? இன்னைக்கு சட்டம் ஒழுங்குனா நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணுங்க கவர்மெண்ட்டை பற்றி, நாங்கள் வந்து ரெடி டு அக்செப்ட் it.
ஓகே, இன்னொரு விருந்தினர் பேசல.
ஆனால் ஒரு ஒரு மாஸ் என் மாஸ் இன்சிடென்ட்டை சொல்லுங்க, எது சட்டம் ஒழுங்கு? ஒரு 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 பகு ஒரு சமூகம் பிரச்சனையா இருக்குதா? ஒரு சமுதாயத்தில் ஏதாவது மிகப்பெரிய லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, அதை சொல்லுங்க.
கள்ளக்குறிச்சி
நீங்க
நீங்க வந்து தென் தென் மாவட்ட கலவரம் இல்ல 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 தென் தென் மாவட்ட கலவரம் மாதிரி நடந்து ஊரடங்கு போட்டு வார
கள்ளக்குறிச்சியை எடுத்துக்கிற மாட்டீங்க, வேங்கை வேலை பெருசா எடுத்துக்கிற மாட்டீங்க நீங்க இல்லையா? அப்படிதானே?
ஒன் ஃபார்ட்டி ஃபோரோ
கணக்கில் வார கணக்கில் பஸ் போகாம ரயில் போகாம இருந்தால் தான் நீங்கள் வந்து சட்டம் ஒழுங்குன்னு எடுத்துப்பீங்க.
அதுதான் சார் சட்டம் ஒழுங்கு, அதுதான் சட்டம் ஒழுங்கு.
இன்சிடென்சஸ் எடுக்க மாட்டீங்க.
சார் டெய்லி டெய்லி வந்து சிஎம்முக்கு காவல்துறை அந்த அன்றாட விஷயங்களை அனுப்புது.
இன்சிடென்ட் சட்டம் ஒழுங்கு கிடையாது, அது that is routine sir. இங்க செயின் பறிச்சான் சார், காலையில வந்து வந்து வெடிகாலம் கோலம் போட்டிருக்கிற பெண்களுடைய செயினை பறிச்சுட்டு போறான் சார்.
அது அலர்ட்டாக இருக்க வேண்டியது சிஎம் தான். சிஎம் கையில் தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்.
போய் இண்டிகோ ஃப்ளைட்டில் போய் உக்காந்துட்டான் சார். ஃப்ளைட்டை நிப்பாட்டி ஃப்ளைட்லேருந்து கீழே இறக்குறாங்க. ஒருத்தனை போர்டிங் பாஸ் போட்டிருக்கிறான், அந்த போர்டிங் பாஸ் போடுற இடத்துல பிடிக்கிறாங்க. இன்னொருத்தன் ஆந்திராவுக்கு போகிறான், ட்ரெயினில் போகிறான், எட்டு மணி நேரம் சார். அரசாங்கம் எங்கே ஃபெயிலியர் ஆகுது நம்ம சார்ஜ் பண்ணோம்னா, இன்சிடென்ட் நடந்த பிறகு, நான் சொல்கிறேன் இது சட்டம் ஒழுங்கு கிடையாது, இன்சிடென்ட் நடந்த பிறகு கூட போலீஸ் போய் இதெல்லாம் செய்யலைன்னு வச்சிங்க, அதை போலீஸ் வந்து இது கண்டுகள்னு வச்சிங்க, அது காட்டாட்சி, அது சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. நான் ஒத்துக்கிறேன்.
என்ன ஜாக ஜாகிர் ஹுசேன் ஜாகிர் ஹுசேன் விஷயத்தில் அதான் சார் நடந்தது.
இங்கே கேளுங்க, நான் சொல்றது கேளுங்க. ஆனால் போலீஸ் செய்யும் போது, நடவடிக்கை எடுக்கும் போது நீங்க எப்படி சட்டம் ஒழுங்கு கொண்டு வரணும்? நான் நான் இன்னொரு பாயிண்ட் அதிகமாக கூட போய் சொல்றேன் சார். இந்த ஒவ்வொரு இன்சிடென்ட்டை கூட நீங்க சட்டம் ஒழுங்காவே எடுத்து விவாதிங்க. அது எப்போ சட்டம் ஒழுங்காகும்னா, ஒரு தனி மனிதன் கொலை செய்தாலோ, ஒரு முரண்ப ஒரு ஒரு பர்சனல் கெயினுக்காக கொலை செஞ்சிருந்தா கூட அதுக்கப்புறம் போலீஸ் ஆக்ஷன் எடுக்கலன்னு வச்சுங்க, then it's a charge against the government, அதை நான் ஒத்துக்கிறோம்.
எப்படிங்க இப்போ ஜாகிர்
ஆனால் எல்லா இன்சிடென்ட்லையும் நாங்கள் சார்ஜ் ஷீட் போடுறோம், போலீஸ் வந்து போய் அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணுறோம், அவங்க மேலே வந்து வழக்குகளை தொடுத்து நாங்கள் வந்து விசாரணை மேற்கொள்கிறோம். யாரையுமே நாங்கள் வந்து அன்ட்ரேஸ்ன்னு சொல்லி விடவே இல்லையே.
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், ஜாகிர் ஹுசேன் விஷயம் இல்லை இல்லை ஜாகிர் ஹுசேன் விஷயத்தில் என்னுடைய உயிருக்கே பாதுகாப்பு இல்லை, என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி கேட்டு காவல்துறையில் முறையிடுறாரு.
ஓகே, இன்னொருத்தர் பேசவே இல்லை, அவரை கேட்
அதை நினச்சிருந்தா காப்பாற்றிருக்க முடியும்
சார், நைட்டு ஒரு வீடியோ போட்டுட்டு காலையில் நடக்கும்போது ஒரு அந்த ஒரு அசம்பாவிதம் நடந்து போயிட்டாலும் கூட இதெல்லாம் வந்து இதெல்லாம் இது இதெல்லாம் வந்து அரசனுடைய டைரக்ட் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய செய்தி கிடையாது,
நீங்க ஜப இல்ல
சார். டெய்லி
புரியுதுங்களா?
பரந்தாமன், நீங்க ஜபகர் அலி ஜபகர் அலின்னு ஒருத்தர் க கனிம வள கொள்ளைக்கு எதிராக குரல் கொடுக்கிறவர் வெட்டி கொலை செய்யப்படுறாரு.
டெய்லி ஆமாம்,
வக்ஃபு சட்டத்தில் வக்ஃபு சொத்து விவகாரத்தில்
சட்டத்தை வக்பு சொத்து அபகரிக்க
இதையெல்லாம் எப்படி சார் அரசாங்கத்தை நீங்கள் மீட் அவுட் பண்ணுறீங்க?
இப்போ இல்லை சார், நீங்க இவங்க வந்து சமூக ஆர்வலர்களாக இருக்கிறவங்க, இப்போ நீங்க அரசாங்கத்துக்கு நேரடி பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்க.
டெ
ஆமாம்,
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிற நேரத்தில் எனக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் கவர்மெண்ட்டை நோக்கி முறையிடுறாரு, லோக்கல் போலீஸுக்கு அலர்ட்
உயிர் ஆபத்து,
அதுக்கு தானே அந்த அந்த காவல்துறை கண்டிப்பாக அதை டீரெலக்ட் பண்ண அந்த அந்த கடமை தவறையே அதிகாரிகளை தானே சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு.
பண்றாருன்னா அவங்கள ப்ரொடெக்ட் பண்றது போலீஸ் வேலை தானே?
உயிர் போன பிறகு.
அந்த கட சார் இருங்க, நான் என்ன சொல்கிறேன், உயிர் போனது எல்லாம் கரெக்டு தான், அது வருத்தம் தான்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் நீங்கள் நான் வந்து நான் காஷன் பண்ணேன், எனக்கு த்ரெட் இருக்குன்னு சொல்லிட்டோம்.
இல்ல போலீஸ் மேல பயம் இல்லைன்ற ஒண்ணு இருக்குல்ல அந்த இடத்துல வந்து ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் இருக்கார், ஒரு மணல் மணல் கொள்ளையை தடுக்கிறாரு, கனிம கொள்ளையை தடுக்கிறாரு, அல்லது சொத்து அபகரிக்கிற கும்பலுக்கு எதிராக
போலீஸ் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது சார், கொலையாளிகள் கண்ட்ரோல்.
இந்த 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 இன்சிடென்ட்ல காவல்துறை
போராடுறாரு ஒரு ஆக்டிவிஸ்ட்னா அவங்கள வெட்டி கொல்ற தைரியம் எங்க இருந்து வருது?
சார் காவல்துறை சார் இது எல்லா இது எல்லா காலங்களும் நடக்குது சார்.
அவங்களுக்கு வந்து போலீஸ் மேல பயம் போயிடுச்சுன்றது தானே அர்த்தம்.
அம்மையார் ஜெயலலிதா காலகட்டத்தில் கூட ரெவன்யூ ஆஃபீஷியல்ஸாக லாரி ஏற்றி கொண்டு இருக்கிறாங்க சார்.
அதனால் அது நியாயப்படுத்துகிறாரு.
நான் நியாயப்பட தயவு செய்து தப்பாக நீங்கள் ப்ரொஜெக்ட்
நடக்கிறது நடக்கிறது
நியாயப்படுத்தல அவர்.
பண்ண நான் நியாயம் நான் ஒரு சொல்லுங்க, தயவு செய்து நான் சொல்கிறேங்க, இந்த இன்சிடென்ட் நடக்க தான் செய்யும்.
இல்லை, எல்லா ஆட்சி காலத்துலேயும் நடக்கும்.
அதாவது வந்து காவல்துறை காவல்துறை சரி, ரெவன்யூ ஆஃபீஷியலும் சரி, இந்த மாதிரி இன்சிடென்ட் அதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். மணல் இதே பிரச்சனைக்கு கூட ஆர்டிஓவையோ தாசில்தாரையோ வந்து admk கவர்மெண்ட் லாரி ஏற்றி கொண்ட விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனால் அதை மூடி மறைச்ச அரசாங்க தப்பு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.